திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் கத்தியுடன் ரகளையில் ஈடுபட்ட போதை இளைஞரை ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் போலீசார் கைது செய்தனர். ராளப்பாடி பகுதியில் இளைஞர் ஒருவர் கையில் கட்டையுடன் சாலையில் செல்லும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி ரகளையில் ஈடுபட்டார். பின்னர் கத்தியை எடுத்து வந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டார். இதுகுறித்து வந்த தகவலின் பேரில் பெரியபாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இளைஞரை பிடிக்க முற்பட்ட போது அவர் அங்குமிங்கும் ஓடி போக்கு காட்டி வந்தார்.
சார், மேலே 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 ஏற்றம்.
பின்னர் ஒரு வழியாக ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் அவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர் ராயப்பாடியைச் சேர்ந்த ராஜா என்பது தெரியவந்தது. அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் தரச்சான்று பெறாமல் பூச்சி மருந்துகளை விற்பனை செய்த 36 கடைகளுக்கு வேளாண் துறை விற்பனை தடை விதித்துள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை சாகுபடிக்கான பூச்சி மருந்துகள் தரமற்றவையாக விற்பனை செய்யப்படுவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் 12 பேர் கொண்ட குழு மாவட்டம் முழுவதும் ஆய்வு செய்தது. அப்போது பல கடைகளில் பதிவேடுகள் இல்லாமல், தரச்சான்று பெறாமல் மற்றும் காலாவதியான மருந்துகளை விற்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து 36 கடைகளுக்கு 15 நாட்கள் விற்பனை தடை விதிக்கப்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.